வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று நூற்றி பதினாறாவது பகுதியாக எழுத்தாளர் கடமை என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் அருளியுள்ள கனிமொழிகளை அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கும் வரையில் எல்லா கல்வியுமே வாய்மொழியாக சொல்லி காது வழியாக கேட்டு வழி வழியாக வளர்ந்து வந்திருக்கிறது. அந்த காலத்தில் பனை ஓலையில் எழுதுகிற தேர்ச்சி பெற்றவர்கள் சிலரே இருந்தார்கள். மற்றபடி பெரிய வேத வேதாந்தம் தெரிந்தவர்கள் கூட எல்லாம் செவி வழியே தான் கேட்டறிந்தார்கள். அச்சு இயந்திரம் வந்தது. அப்புறம் நிறைய புஸ்தகங்கள், நியூஸ் பேப்பர்கள் ஏற்பட்டு விட்டன. எனவே பத்திரிகையாளர்களும் எழுத்தாளர்களும் தான் இன்றைய பௌராணிகர்கள், அதாவது நல்லதை எடுத்துச் சொல்பவர்கள். சூதரும் மற்ற பௌராணிகர்களும் எப்படி தர்மங்களை ரசமான கதைகள் மூலமாக பொதுஜனங்களிடையே பிரச்சாரம் செய்தார்களோ அவ்விதமே செய்ய வேண்டியது இன்றைய பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்களின் கடமை. ஜனங்களுக்கு பிடித்ததை மட்டுமே சொல்வது என்று வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்களின் அறிவை, மனத்தை உயர்த்துகிற விஷயங்களை எழுத வேண்டும். இதை சுவாரஸ்யமாக செய்ய வேண்டும். உத்தமமான விஷயங்களை புது புது வினங்களில் விதங்களில் உணர்த்த வேண்டும். பத்திரிகையாளர்கள் வாழ்நாள் முழுவதும் மாணக்கர்களாகவே இருந்தால்தான் தாங்களும் இப்படி புது புது விஷயங்களை அறிந்து மற்றவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய முடியும். சத்தியத்தை சர்க்கரை பூச்சிட்ட மாத்திரைகளாக்கி தர வேண்டும். சர்க்கரை பூச்சித்தானே ஒழிய முழுக்கவும் சர்க்கரையாகிவிடக்கூடாது. வெறும் சர்க்கரை உடம்புக்கு நல்லதல்ல. வெறும் இந்திரிய ரஞ்சகமான சமாச்சாரங்களில்தான் ஜனங்களுக்கு அதிக கவர்ச்சி இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இவ்விதமே எழுதுவது சரியல்ல. ஜனங்களுக்கு ஆத்ம அபிவிருத்தி தருகிற முறையில் எழுதுவதற்கு இதயபூர்வமாக எழுத்தாளர்கள் பத்திரிகையாளர்கள் முனைந்தால் தானாகவே ஜனங்களுக்கு அதில் ருசி பிறக்கும். நம்மையும் உயர்த்தி கொண்டு நம் வாசகர்களையும் நாம் உயர்த்த வேண்டும் என்கிற கடமை உணர்ச்சியை பத்திரிகையாளர்களும் எழுத்தாளர்களும் பெற வேண்டும். இவ்விதம் ஆத்மசேமம், லோகக்ஷேமம், சாந்தி, சுபிக்ஷம் எல்லாவற்றுக்கும் மெய்யான சேவை செய்கிற பாக்கியத்தை பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்கள் பெற வேண்டும். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.